பிரபல டான்ஸ் மாஸ்டர் Prabhu Deva வருகைக்காக நூற்றுக்கணக்கான சிறார்கள் கொளுத்தும் வெயிலில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காக்க வைக்கப்பட்டது பெற்றோர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. நீண்ட நேரமாகியும் Prabhu Deva வராததால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் பெற்றோர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ராஜரத்தின மைதானம் வெப்பத்தை தாங்க முடியாமல் தகித்தது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களின் அதிரடி முடிவு மற்றும் பிரபுதேவாவின் ரியாக்ஷன் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
Chennai எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நடிகரும் நடன இயக்குனருமான பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு நூறு நிமிடங்களில் நடனமாட குழந்தைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள் என சுமார் ஐந்தாயிரம் நடன கலைஞர்கள் நம்ம மாஸ்டர் என்ற பெயரில் நடனமாடி உலக சாதனை நிகழ்வு படைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக Chennai மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பெங்களூரு, அமெரிக்கா போன்ற இடங்களிலிருந்தும் தனி நபராகவும் நடன குழுக்களை சேர்ந்தவர்களும் ஒருவருக்கு தலா ஆயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் தொகையை கட்டி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். காலை ஐந்து மணியிலிருந்தே இந்த நிகழ்ச்சிக்காக குழந்தைகள், அவர்களின் பெற்றோர் உள்ளிட்டோர் ராஜரத்தின மைதானத்தில் குவிய தொடங்கினர். குழந்தைகள் நடனமாடுவதற்காக நிற்க வைக்கப்பட்ட பகுதி முழுவதும் வெயில் இருந்ததால் பலரும் சோர்வடைய தொடங்கினர். இதற்கிடையே இந்த நிகழ்ச்சியில் Prabhu Deva கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் நேரம் செல்ல செல்ல Prabhu Deva வருகையும் தாமதமாகிக் கொண்டே இருந்தது. ஏழு மணிக்கு நிகழ்ச்சி தொடங்குவதாக இருந்த நிலையில் ஒன்பது மணி ஆகியும் பிரபுதேவாவும் வரவில்லை, நிகழ்ச்சியும் தொடங்கவில்லை. இப்போ வருவார் அப்போ வருவார் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இழுத்தடிக்க கடுப்பான பெற்றோர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
கொஞ்சமாவது நீங்க ஆர்கனைஸ் பண்றது ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ண முடியல. டைம் இது ஒன்பது மணி இல்ல, ஒன்பது மணி மேடம். இது
வந்தவங்க வச்சு ஆரம்பிக்க வேண்டியதானே? வராங்களுக்கு என்ன ஏசியில் வந்துட்டு போற பையங்களுக்கு கவலை கிடையாது. மற்ற குழந்தைங்க வெயில கொண்டுக்குது.
இதை ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். சோ அவர் வந்துட்டோம்னா
அப்படி வர லேட்டா வராங்களுக்கு தேவையே கிடையாது எங்களுக்கு.
வெயிலின் உக்ரம் அதிகரிக்க தொடங்கியதும் குழந்தைகள் வெயிலில் வாடுவதை பார்த்த பெற்றோரும் கோபத்தின் உச்சிக்கு சென்று கண்டன குரல்களை எழுப்பினர். ஆறு மணிக்கு தொடங்க வேண்டிய நிகழ்ச்சி ஒன்பது மணியாகியும் தொடங்கவில்லை என்றும் ஒரு மனிதருக்காக இவ்வளவு நேரம் குழந்தைகளை வெயிலில் காக்க வைப்பதா என்றும் கொந்தளித்தனர்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. மாஸ்டர் தேவையே கிடையாது. ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. பஞ்சுவல் பஞ்சுவாலிட்டி மாஸ்டர் தேவையே கிடையாது.
ஸ்டார்ட் பண்ணுங்க. பஞ்சுவாலிட்டி மாஸ்டர் தேவையே கிடையாது. ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிருங்க. மனுஷனா இருக்க முக்கியம். பஞ்சுவாலிட்டி இல்லாத எதுக்கு கமிட்மெண்ட் தர்றாங்க?
மாஸ்டர் குழந்தைங்களை உயிரா நினைக்கணும்.
கோபத்தில் பொங்கிய பெற்றோரை சமாதானம் செய்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றொரு நடன இயக்குனர் ராபர்ட் தலைமையில் நிகழ்ச்சியை தொடங்கினர். நிகழ்ச்சி ஆரம்பித்து குழந்தைகள், இளைஞர்கள் நடனமாடியது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வேண்டிய பிரபுதேவா நிகழ்ச்சிக்கு கடைசி வரை வரவில்லை. ஹைதராபாத்திலிருந்து பிரபுதேவா புறப்பட தயாரான நிலையில் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் Chennai வர முடியவில்லை என பிரபுதேவா சார்பில் நிகழ்ச்சி மேடையில் அறிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது வீடியோ காலில் வந்த பிரபுதேவா மிகவும் வருத்தத்துடன் தனக்கு உடல்நிலை சரியில்லாததால் ஹைதராபாத்திலிருந்து புறப்பட்டு வர இயலவில்லை என்றும் அதற்காக மிகவும் வருந்துவதாகவும் தெரிவித்துக் கொண்டு மன்னிப்பு கேட்டார். இதுவரை எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் தான் ஒப்புக்கொண்டு வராமல் இருந்ததில்லை. இந்த முறை வராமல் போனதற்கு எப்படி பதில் சொல்வது என்று தெரியவில்லை என்றும் வருத்தம் தெரிவித்தார் பிரபுதேவா.
எல்லாருக்கும் உங்கள் அன்புக்கு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப thank you. I also love you all. First of all என்னால் வர முடியல, அது ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஆடினவங்களோட அம்மா அப்பா கிட்ட கிட்ட கூட நான் என்னோட சாரி சொல்லிக்கிறேன். டெஃபினட்டாக எப்படி மீட் பண்ணணும்னு தெரில, பட் ராபர்ட் கிட்ட ராபர்ட் கிட்ட பேசி ஏதாச்சும் பண்ணி எல்லாரையுமே நான் மீட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடன கலைஞர் ராபர்ட் பிரபுதேவா நிகழ்ச்சியில் பங்கேற்காத காரணத்தை விளக்கினார். மேலும் மீண்டும் இதுபோன்ற ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அப்போது மாஸ்டர் பிரபுதேவா நிச்சயம் கலந்து கொள்வார் என்றும் உறுதியளித்தார். குழந்தைகளை வெயிலில் காக்க வைத்ததற்கு மன்னிப்பு கோரிய அவர் அடுத்த முறை உள் விளையாட்டரங்கில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று உறுதியளித்தார்.
ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணலாம், மொத்தம் ஒரு ஐயாயிரம் பேர் நூறு சாங்க நூறு நிமிஷம் மாஸ்டருக்காக ஆடலாம் சொல்லி பிளான் பண்ணது. ஸோ சேரும் போட்டாச்சு. மாஸ்டர் ஹைதராபாத்லேருந்து ஃப்ளைட்டு வந்து இறங்கி வர மாதிரி தான் பிளானு. திடீர்னு உடம்பு, ஏன்னா உடம்புன்றது நம்ம கையில் கிடையாது, திடீர்னு உடம்பு சரியா போச்சு. ஆனால் இப்போ லைவ்ல உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. என்கிட்ட இப்போ ஃபோனில் சொன்னார், அவர் ரொம்ப சாரி உடம்பு இல்லை மாஸ்டர் பரவாயில்ல, ஆனால் இதே ஷோ மறுபடியும் டேட் தரேன் சொல்லியிருக்காரு. இதே டேட் தரேன், நல்லா பண்ணலாம், நானே வரேன், இண்டோரில் வச்சுக்கலாம், குழந்தைங்க அப்பா கஷ்டப்படுறான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண பிஎஸ் ராக் அவங்க டீமுக்கும் நான் கேட்டுக்கிறேன். அடுத்த ஷோ இதோட சூப்பராக தெளிவாக பண்ணலாம்னு.
நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிந்ததோ இல்லையோ, பிரபுதேவாவை நேரில் காண வேண்டுமென்ற ஆர்வத்துடன் வந்த சிறார்கள் உள்ளிட்ட நடன கலைஞர்கள் பிரபுதேவாவை காண முடியாமல் சுட்டெரிக்கும் வெயிலில் வாடியதுதான் மிச்சம் என்ற புலம்பலோடு வீடு திரும்பினர்.